இப்ப நீங்க ஒரு மொபைல் வாங்க போறீங்கன்னா கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு தேவைப்படுங்க. ஏன்னா பிப்ரவரியில லான்ச் ஆன மொபைல்ல என்ன மொபைல் நல்லா இருக்கு, என்ன மொபைல் நல்லா இல்ல அப்படின்றது தான் இந்த வீடியோல இருக்க போகுது. குறிப்பா என்ன மொபைல் ரொம்ப நல்லா இருக்கு, எதை வாங்கலாம், எதை வாங்க வேண்டாம், எது ஹிட்டான மொபைல், எதை மொக்க மொபைல் அப்படின்றத ஷேர் பண்ண போற வீடியோவா தான் இருக்கு. சரி, அப்படி பிப்ரவரியில எத்தனை மொபைல் தான் லான்ச் ஆயிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சொல்ற மாதிரி இருக்கிறது ஒரு அஞ்சு மொபைல் தான். இதுல ஒரு மொபைல் என்ன சொல்றதுனே தெரியல. ஸோ அதை பத்தி லாஸ்ட் வரேன். ஸோ இது வந்து முதல் வீடியோ கிடையாது. ஒரு சில மாசங்களா நம்ம வந்து இந்த வீடியோவை ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த வீடியோ கண்டினியூவா பாக்குறவங்க யூஸ்ஃபுல்லா இருக்கா இல்லையா அப்படின்ற உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ கமெண்ட்டை பொறுத்து தான் கண்டினியூவா பண்ணலாமா வேண்டாமா அப்படின்றத முடிவு பண்ணும். ஃபர்ஸ்ட் வர்றது ஒரு ஆவரேஜான மொபைல். ஸோ இந்த மாசம் லான்ச் ஆனது ஃபுல்லா ஹிட் மொபைல் ஒண்ணுமே கிடையாது. ஒன்னு ஆவரேஜ் இல்லைன்னா மொக்கா தான். ஸோ ஆவரேஜ் மொபைல் அப்படின்னு பார்க்கும்போது ரியல்மியோட ரியல்மி பி த்ரீ ப்ரோ இந்த மொபைலை இருபத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு லான்ச் பண்ணியிருக்காங்க. சரி, இந்த இருபத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு இந்த மொபைல்ல என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சொல்ற அளவுக்கு பெருசா எதுவும் இல்லை. குறிப்பா கேமரா வந்து ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணல. இதுல வந்து ஒரு ஐம்பது எம்பி மெயின் கேமரா, ரெண்டு எம்பி டெப்த் சென்சார் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்ல பதினாறு எம்பி கேமரா கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ரெண்டுமே சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை. சரி, ப்ராசர் ஏதாவது நல்லா பண்ணியிருக்காங்களா அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸ்னாப்டிராகனோட செவன் எஸ் ஜென் த்ரீ அப்படின்ற ப்ராசர் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்க இந்த ப்ராசர் நிறைய பேர் கொடுக்குறது தானே அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். ஆனா வந்து இதே பிரைஸ் செக்மெண்ட்ல ரியல்மியோட ரியல்மி ஜிடி சிக்ஸ்டி ரொம்ப நல்ல கேமராவோட ரொம்ப நல்ல ப்ராசரோட அவைலபிளா இருக்கு. அதே மாதிரி ஒன் பிளஸோட ஒன் பிளஸ் நார்ட் ஃபோர் கூட அவைலபிளா இருக்கு. சரி, மற்ற விஷயங்கள் எப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, மற்றது நல்லாவே இருக்கு. One point five K AMOLED டிஸ்பிளேவோட, curve டிஸ்பிளேயோட, ஆறாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி, எயிட்டி வாட்கான ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டோட அந்த மொபைல் வருது. ஸோ உங்களோட விருப்பம் தான். உங்களுக்கு வந்து இந்த மொபைல் தான் வேணும் அப்படின்னா இதை கன்சிடர் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா இதே பிராண்ட்ல எடுக்கணும்னா ரியல்மியோட ரியல்மி ஜிடி சிக்ஸ்டி கொஞ்சம் கம்மியான பேட்டரி, அதுல ஐயாயிரத்தி ஐநூறு எம்ஏஹெச் பேட்டரியோட ஒன் டுவெண்ட்டி வாட்கான ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டோட அவைலபிளா இருக்கு. ஸோ நீங்க அதை ட்ரை பண்ணலாம். அடுத்து விவோவோட விவோ வி ஃபிஃப்டி. இதை வந்து ஹிட்னு சொல்ல முடியாது, ஃபிளாப்னு சொல்ல முடியாது, ஆவரேஜ் அப்படின்னு சொல்லலாம். காரணம் என்னன்னா, இது வந்து ஒரு ஆஃப்லைன் ஃபோக்கஸ் மொபைல். ஸோ இங்க வந்து ஆன்லைன் மொபைலோட போட்டிக்கு விட முடியாது. இதை வந்து நம்ம ஆன்லைன்ல மொபைலோட கம்பேர் பண்ணோம்னு வைங்களேன், ஒஸ்ட்னே சொல்லிட்டு போயிடலாம். ஏன்னா இதே முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் பிரைஸ் செக்மெண்ட்ல நமக்கு வந்து ஒரு நல்ல பெர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான கேமராவோட இருக்கக்கூடிய ஒரு நல்ல மொபைலா நம்மளால எடுத்துட முடியும். ஸோ ஆனா இவங்க வந்து ஆஃப்லைன் ஃபோக்கஸ்டா தான் கொண்டு வராங்க. ஆஃப்லைனை ஃபுல்லாவே விவோ, ஓப்போ தான் டாமினேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அது எப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோ பாருங்க. ஸோ இப்படி இருக்கும்போது ஆஃப்லைன்ல இருக்கிற முப்பத்தஞ்சுல இருந்து நாற்பதாயிரம் ரூபாய் செக்மெண்ட்ல பார்க்கும்போது இது வந்து ரொம்ப நல்ல மொபைலாவே இருக்கும். குறிப்பா கேமரா ஃபோக்கஸா பார்க்கும்போது இது ஒரு தரமான மொபைலா இருக்கும். ஸோ அதனாலதான் ஆவரேஜ் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இதனோட ஸ்பெக்ஸ்னு பாத்தீங்கன்னா கூட இங்க ஸ்னாப்டிராகனோட செவன் ஜென் த்ரீ ப்ராசரோட மொபைல் வருது.
மத்த எல்லாமே விவோவோட வி ஃபார்ட்டில எப்படி இருந்ததோ அதே மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்க பேட்டரியை மட்டும் கொஞ்சம் அதிகப்படுத்திருக்காங்க ஆறாயிரம் எம்ஏஹெச் வரைக்கும். ஸோ இங்க பேட்டரியை தவிர்த்து பார்த்தீங்கன்னா விவோ வி ஃபார்ட்டியே வாங்கிட்டு போயிடலாம்டா, இந்த மொபைல் எதுக்கு லான்ச் பண்ணீங்க அப்படின்ற மாதிரி தான் இந்த மொபைல் இருக்கும். அப்படியே ஆன்லைன் பக்கம் வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்னாப்டிராகனோட செவன் ஜென் த்ரீ ப்ராசரோட ஒரு நல்ல மொபைலை நம்மளால இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் ப்ரைஸ்க்கு எடுக்க முடியும். ஸோ ஆன்லைனோட கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் ஆவரேஜ் மொபைல் தான். இதுவே ஆஃப்லைன் பக்கம் போயிட்டீங்க அப்படின்னா இது ஒரு ஓகேயான மொபைல். ஸோ பார்த்து கன்சிடர் பண்ணிக்கோங்க. இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்துருக்கீங்க, பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப், கமெண்ட், லைக் எல்லாம் பண்ணலாம், தப்பு இல்லை, பார்த்து பண்ணி விடுங்க. ஸோ அடுத்து நம்ம லிஸ்ட்ல பார்க்க போற மொபைல் ஒரு ஆவரேஜான மொபைல். இதுவுமே ரியல்மில இருந்து வந்ததுதான். ரியல்மியோட பி த்ரீ எக்ஸ். இது வந்து பதினாலாயிரம் ரூபாய் பிரைஸ்க்கு லான்ச் பண்ணியிருக்காங்க. பதினாலாயிரம் ரூபாய் பிரைஸ்க்கு இதுல ஹைலைட்டா என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பிரைஸ்ல ஐபி சிக்ஸ்டி நைன் ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. இது தவிர சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. ஏன்னா இது வந்து மீடியாடெக்கோட Dimensity six four double zero அப்படின்ற ப்ராசரோட வருது. இதே ப்ராசரோட வந்தா மத்த மொபைல் இதே ப்ராசர் இல்லைனாலும் இதுக்கு ஈக்குவலா அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்னாப்டிராகனோட six three double zero processor இருக்கு. ஸோ இந்த ப்ராசரோட நிறைய மொபைல் மார்க்கெட்ல இருக்கு. எல்லாமே பத்தாயிரம் ரூபாய் பிரைஸ்ல இருக்கு. இந்த ப்ராசரை தவிர்த்து பாத்தீங்கன்னா எல்சிடி டிஸ்பிளே, ஆறாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி, நாற்பத்தஞ்சு வாட்கான ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டோட வராங்க. ஸோ அப்படி இருக்கும்போது பதினாலாயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா நாலாயிரம் ரூபாய் கொடுத்து இந்த மொபைலை ஏன் எடுக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த மொபைல்ல ஐபி ரேட்டிங் இருக்கு அப்படின்ற ஒரு காரணம் தான். இது தவிர சொல்றதுக்கு எதுவுமே இல்ல. இதுவே எனக்கு ஐபி ரேட்டிங் வேண்டாம் அப்படின்னு கன்சிடர் பண்ணீங்கன்னா இதே ரேட்ல மீடியாடெக்கோட Dimensity seven three double zero ப்ராசரோட எடுத்துடலாம். அதாவது ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணக்கூடிய, குறிப்பா கேமிங் கூட நல்லா பெர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஒரு நல்ல கேமரா இருக்கக்கூடிய மொபைலை நம்மளால வாங்கிட முடியும். உதாரணத்துக்கு ரியல்மியோட நார்சோ செவன்டி டர்போ, விவோட டி ஃபோர் எக்ஸ் இதெல்லாம் சொல்ல முடியும். அடுத்து இதுவும் ஒரு ஆவரேஜான போன் தான், சாம்சங்கோட எஃப் ஜீரோ சிக்ஸ் அப்படின்ற மொபைல். இது வந்து பத்தாயிரம் ரூபாய் பிரைஸ்க்கு லான்ச் பண்ணிருக்காங்க. ஸோ இங்க பத்தாயிரம் ரூபாய் பிரைஸ்க்கு இந்த மொபைல் நல்ல மொபைல் அப்படின்னே சொல்லிடலாம், ஒரு விஷயத்தை தவிர. அதனாலதான் ஆவரேஜ்னு சொல்றேன். ஒரு சாம்சங் லவரா இருக்கீங்க அப்படின்னா உங்களோட பட்ஜெட் பத்தாயிரம் ரூபாய்னா இந்த மொபைல் கண்டிப்பா கன்சிடர் பண்ணலாம். இந்த மொபைல்ல உங்களுக்கு Dimensity six three double zero அப்படின்ற ப்ராசர் கிடைக்குது. ஐயாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி, டுவெண்ட்டி ஃபைவ் வாட்கான ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட், ஐம்பது எம்பிக்கான மெயின் கேமரா, எட்டு M P front camera, H D plus display கொடுத்துருக்காங்க. ஸோ நான் சொன்ன ஒரு விஷயமும் இதுதான். ஏன்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு இப்பதான் நம்ம அதிகமாக ஃபுல் ஹெச்டி பிளஸ் டிஸ்பிளே பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ இவங்க வந்து ஹெச்டி பிளஸ் டிஸ்பிளே தான் கொடுக்குறாங்க. அதை கூட விட்டுலாம். இருபத்தஞ்சு வாட்கான ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் அப்படின்னு சொல்லியிருந்தா இந்த சார்ஜரை நம்ம தனியா வாங்க வேண்டியது இருக்கும், பாக்ஸ்ல வராது. ஸோ இதனால பத்தாயிரம் ரூபாய் மொபைல் வாங்குற ஒருத்தர் எக்ஸ்ட்ரா ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி முந்நூறு ரூபாய் செலவு பண்ணி சார்ஜர் வாங்க வேண்டியது இருக்கும். பத்தாயிரம் ரூபாய் மொபைல் வாங்குறவங்களுக்கு ஆயிரத்தி முந்நூறு ரூபாய் சார்ஜர் செலவு பண்றது அப்படின்றது அதிகம் தான். ஐபோனை வந்து ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு நானே ரெண்டாயிரம் ரூபாய்க்கு சார்ஜர் வாங்கணுமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். ஸோ அதனால வந்து இது இந்த சார்ஜர் அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பா கொஞ்சம் கடுப்பேத்துற விஷயமா தான் இருக்கு. மற்றபடி அ என்ட்ட சார்ஜர் இருக்குப்பா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பா ஒரு நல்ல மொபைல். குறிப்பா பத்தாயிரம் ரூபாய் பிரைஸ் செக்மெண்ட்ல நல்ல மொபைலாவே இருக்கு. அடுத்து ஒரு மோசமான மொபைல் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அது ஐபோனோட சிக்ஸ்டீன் இ. ஸோ இங்க ஐபோன் அப்படின்னாலே ஒரு சில விஷயங்கள் நம்ம எதிர்பார்த்துட்டு இருப்போம். கேமரா நல்லா இருக்கும், மேக்ஸிக் சார்ஜிங் இருக்கும். இது தவிர சினிமேட்டிக் மோட்லாம் ஐபோன்ல எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி. ஸோ இது மாதிரி நிறைய நல்ல விஷயங்களை ரிமூவ் பண்ணி கொண்டு வந்த ஒரு ஃபோன். உதாரணத்துக்கு ஐபோன்ல இருக்கிற நிறைய நல்ல ஃபீச்சர் இதுல இல்ல அப்படின்ற மாதிரி ஒரு ஃபோன் தான் சிக்ஸ்டீன் இ. ஆனா அறுபதாயிரம் ரூபாய் பிரைசிங். ஸோ இங்க லேட்டஸ்ட் ப்ராசருக்காக மட்டும் இந்த மொபைல் எடுக்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு சிலர் அதான் சொல்றாங்க. ஐபோனை விரும்புறவங்க லேட்டஸ்டான மொபைல் குறிப்பா அந்த ஏஎல்லாம் இருக்கும்போது எடுக்காம இருப்பாங்களா அப்படின்னு கேக்குறாங்க. ஸோ என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ என்னன்னா, ஐபோனை விரும்புறவங்க ஒரு நல்ல ஐபோனை தான் எடுக்கணும்னு நினைப்பாங்க. கையில சிங்கிள் கேமராவோட இது ஐபோனானே தெரியாம பழைய டிசைன்ல ஒரு பழைய போன் எடுத்த மாதிரியான ஒரு ஃபீல் தர ஒரு மொபைலை அதுவும் அறுபதாயிரம் ரூபாய் கொடுத்து யார் எடுக்க விரும்புவா? இதுக்கு ஐபோனோட பிப்டீன் ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய் அறுபதாயிரம் ரூபாய்க்குள்ள சுத்திட்டு இருக்கு. அதை எடுத்துட்டு போயிருவாங்களே. பார்க்க இன்னமும் கிராண்டா தெரியும், பார்த்தோம்னா ஐபோன்னு தெரியும், நிறைய நல்ல ஃபீச்சர்ஸும் கிடைக்குது. அப்படி இல்லைன்னா இதே அறுபதாயிரம் ரூபாய்க்கு இப்ப சமீபமா நம்மளோட பிக் சேவிங் டேஸ் உங்களுக்கு தெரியலன்னா நம்மளோட டெலிகிராம் சேனல் இல்லைன்னு நினைக்கிறேன். டெலகிராம்ல அடிக்கடி ஷேர் பண்ணிட்டு இருந்தேன். டெலிகிராம் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த பிக் சேவிங் டேஸ்ல ஐபோன் சிக்ஸ்டீனே அறுபதாயிரம் ரூபாய்க்கு தந்தாங்க. ஸோ அதை கூட எட்டு போயிடலாம். ஐபோன் சிக்ஸ்டீன் இ எதுக்கு யாருக்கு அப்படின்னு தெரியல. இப்போதைக்கு வாங்காதீங்க. ஒருவேளை ஒரு நாற்பது ஐம்பதாயிரம் ரூபாய் கீழே இறங்கி வரும்போது, குறிப்பா நாற்பதாயிரம் ரூபாய் டு ஐம்பதாயிரம் ரூபாய்க்குள்ள வரும்போது இது வந்து ஒரு நல்ல டீலா இருக்கும். நீங்க செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ அவ்வளவுதாங்க இந்த வீடியோ. லான்ச் ஆன மொபைல்ஸ் எல்லாமே ஆவரேஜான மொபைல் தான். ஸோ நல்லா இருக்குன்னு சொல்ல முடியல, நல்லா இல்லைன்னு சொல்ல முடியல. ஸோ உங்களோட கருத்துக்கள் எதுவா இருந்தாலும் கமெண்ட்ல சொல்லுங்க. நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு பாக்குறதுக்கு ரொம்பவே ஆவலா இருக்கேன். ஸோ இந்த வீடியோ இதோட முடியுதுங்க. வேற ஒரு நல்ல வீடியோல பாக்குறேன்.